திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஐ பக்தி பசி அன்பர்களுக்கு அடியேன் மாயோனின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவில் திருப்பாவையும் திருவெம்பாவையும் மார்கழி தொடர் இரண்டில் திருப்பாவை இரண்டாம் பாடலையும் திருவெம்பாவை இரண்டாம் பாடலையும் குறித்து ஆழ்ந்து சிந்திக்கலாம். முதல் பாடலில் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்று சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் என்று கூவி அழைத்த ஆண்டாள் நாச்சியார் இரண்டாம் பாடலில் எவ்வாறு பாவை நோன்பை நோற்பது, பாவை நோன்பு நோற்பதற்கான செய்ய வேண்டிய செயல்கள் என்னென்ன, செய்யக்கூடாதவை என்னென்ன என்பதை விளக்கி பாடிய இரண்டாவது பாசுரம் மிகவும் எளிய பாசுரம். திருக்குறளில் கூறியது போல நல்லவை ஆற்றுதல், அல்லவை அகற்றுதல், செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும் என்று திருக்குறள் அறநூல் சொல்லும். செய்தக்க அல்ல செய்யக்கெடும். நீங்க செய்யறீங்க, ஒரு காரியம் செய்யறீங்க, அதை செய்யக்கூடாத காரியம், அதை செய்தால் அந்த காரியம் கெட்டு போகும். ஒரு காரியம் செய்ய வேண்டிய காரியம், அதை செய்யாமல் சோம்பலாக இருந்து விட்டால் அப்பமும் காரியம் கெட்டு போகும். செய்தக்க செய்யாமையானும் கெடும். அழைத்த அனைவருக்கும் எவ்வாறு pavai nonbu நோற்க வேண்டும் என்ற வழிமுறைகளை, அதன் விதிமுறைகளை, அதுக்கு தான் கிரியை என்று சொல்வார்கள். இந்த பக்தி மார்க்கத்தில் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று நான்கு படிநிலைகளை சைவம் சொல்லும். இந்த கிரியை செய்ய வேண்டிய காரியங்கள், அதை இந்த இரண்டாவது பாடலில் விளக்குகிறார். இப்ப பாடலை முதல்ல பார்த்துடலாம். வையத்து வாழ்வீர்கள். இந்த பாடலை கூர்ந்து நோக்குங்க. இந்த ஆண்டாள் நாச்சியாருடைய சங்கத்தமிழ் ஒன்றொன்றும் கொஞ்சம் தமிழ். ஒவ்வொரு தமிழ் சொல்லிலும் ஒரு நுட்ப குறிப்பும் சிறப்பு செய்தியும் இருக்கும். இந்த முதற் சொல்லிலேயே அந்த சிறப்பு வந்துடும். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. நம்ம என்னென்னலாம் செய்யணும், செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். சீர்மல்கு மாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் என்று கோதை நாச்சியார் அழைத்த போது இந்த உலகனைத்தும், ஸ்ரீவில்லிபுத்தூர் மட்டுமில்லை, இந்த உலகனைத்தும் சீர்மல்கு மாய்ப்பாடியாக நாச்சியார் உருவகம் செய்து கொண்டார்.
அவருடைய அணுக்கத்தில், கண்ணனுக்கு மிகவும் அணுக்கத்தில் இருப்பது ஆய்ப்பாடி, ஆயர்களுடைய பாடி. அப்ப இந்த உலகத்தையே ஆயர்பாடியாக கற்பனை செய்து கொண்டு இந்த உலகோர் அனைவரையும் தான் அழைத்தார். சீர்மல்கு ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் அப்படின்னு அழைக்கும் போது ஆயர் குலத்து பெண்களை மட்டும் அழைக்கல, இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மாந்தர்களையும் அழைத்தார். இந்த சிறுமீர்கள் என்பது ஆன்மாக்கள் அனைவருக்குமான அழைப்பு. அப்போ ஒரு சிலருக்கு இது ஆயர்பாடி குழந்தைகளுக்கு மட்டும்தானோ, நமக்கு இந்த அழைப்பு இல்லையோ என்று நினைத்து விடுவார்களே என்று அந்த அந்த ஐயத்தை போக்கும் வகையில் உலகோர் அனைவருக்குமான அழைப்பாக, ஏன்னா இந்த pavai nonbu செய்யறதுக்கான விதிமுறைகள் எல்லாரும் தெளிவாக தெரிஞ்சுங்க அப்படின்னு சொல்றதுக்காக, வையத்து வாழ்வீர்கள், உலகத்தில் வாழக்கூடிய அனைவருக்கும் வையத்து வாழ்வீர்கள், நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. நாம pavai nonbu நோக்க போறோம், அது என்னுடைய நோன்பு இல்லை, நம் பாவை, உலகை ஒரு அனைவரும் செய்யக்கூடிய pavai nonbu. நாமும் நம் பாவைக்கு கூட்டு வழிபாடு பாருங்க, என்ன அருமையான அழைப்பு பாருங்க. முதற் சொல்லிலேயே வையத்து வாழ்வீர்கள், உலகோர் அனைவருக்கும் செல்வ ஆய்ப்பாடி சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள்லேருந்து அடுத்த நிலை, அது அனைவருக்குமான உருவகம்ங்கிறது இங்க வெளிப்படையாக சொல்கிறார் நாச்சியார். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. நாமெல்லாம் சேர்ந்து செய்ய போறோம், என்னென்ன செயல்லாம் செய்ய போறோம் தெரியுமா அப்படின்னு முதல்ல நமக்கு அறிவு சொல்லிட்டு சொல்லிட்டு பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி, பாற்கடலில் துயிலும் பரந்தாமன் அவன் துயில்வது உறங்கவில்லை, அது அரிதுயில், உறக் உறங்குவது போலும். ஏன்னா அவன் எங்கும் வியாபகமாக நிறைந்திருப்பவன், அனைத்தையும் ஒருங்கே அறிபவன். அதுதான் வைணவ கோட்பாடு. அதனால அவர் சொல்றா, இது வந்து ஆழ்ந்த உறக்கம் இல்லை, பையத்துயின்ற பரமனடி பாடி. இந்த மெதுவாக மெதுவாக அரிதுயில் அப்படிங்கிறதுக்கான இன்னொரு சொல் அறி ஒரு உறக்கத்தில் இல்லை, விழிப்போடு கூடிய உறக்கம். அதனாலதான் அது வந்து யோக நிலை, மோன நிலை. அதற்கான சொல்லாக நாச்சியார் ஆண்டாள் நாச்சியார் தேர்ந்தெடுத்த சொல் பையத்துயின்ற பரமனடி பாடி. இந்த பையங்கிற சொல் வந்து தென்னாட்டுக்கே உரிய சொல். திருஞான சம்பந்தர் ஒரு திருமடத்தில் அவர் தங்கியிருக்கும் பொழுது சமணர்கள் அவர் தங்கியிருந்த திருமடத்துக்கு தீயிட்டு விடுகிறார்கள். அப்பொழுது அவர் பாடிய பதிகம் பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகுக. அங்க பைய என்ற மதுரை தமிழ் அவருடைய பதிகத்துல, திருஞான சம்பந்தர் பதிகத்துல வருது. தென்னகத்துக்கான சிறப்பு தமிழ் பையப்போ பை அப்படி. அது என்ன பையப்போ? வட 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 தமிழ்நாட்டில் எல்லாருமே இந்த சொல்ல கேட்ட உடனே என் பை என்றால் நமக்கு வாங்கக்கூடிய கடைக்கு போகிற பை தான் தெரியும். மெதுவாக போவதுக்கும் பைதல், பைய அப்படின்னு. பைய துயின்ற பரமனடி பாடி தென்தமிழ். அரிதுயில் கொள்கின்ற பரமன் பெரும் பெருமாளின் திருவடிகளை பாடி நாம் என்ன செய்ய மாட்டோம்? செய்தக்க அல்ல, நாம் நெய்யுண்ணோம் பால் உண்ணோம்.
இது எதற்காக இந்த அம்மையார் நெய்யுண்ணோம் பால் உண்ணோம்னு சொல்றாங்க? நெய்யும் பாலும் உண்ணக்கூடாததா? உணவில் சிறந்த உணவு நெய்யும் பாலும், முழுமையான உணவு, நமக்கு மிகவும் அணுக்கமான விருப்பமான உணவு. கண்ணனுக்கு கூட வெண்ணெய் அதிகமாக பிடிக்கும். அப்ப அதை ஏன் உண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க? நெய் உண்ணோம் பால் உண்ணோம். இறை சிந்தனையில் மூழ்கிய அன்பர்கள் தங்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றை அதை கருதாது இறை சிந்தனையிலேயே மூழ்கி இருக்கிறோம் என்று காட்டுதலுக்காக தங்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றை விட்டு தருவார்கள். அதைத்தான் விரதம் என்று சொல் சொல்லுதல். காசிக்கு போகும்போது உங்களுக்கு மிகவும் பிடிச்சமான உணவை விடுங்க அப்படின்னு அங்கே போய் அந்த சடங்குகளை செய்யும்போது இங்கே சாப்பிடாத பாவைக்காயை சாப்பிட மாட்டேன், இல்லை சுண்டைக்காயை சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு வருவாங்க. இங்கே எதுன்னு நமக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்றை தான் விட்டு தரணும். அதுதான் வந்து பற்றறுதல், உலக பற்றுகளிலிருந்து வெளிவருவதற்கான ஒரு அடையாளம். அதனால தான் அவங்க வந்து மிகவும் அணுக்கமான உணவாகிய நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். அப்ப தங்களுடைய உறுதிப்பாட்டை வெளிக்காட்டுகிறார்கள். நாட்காலை நீராடி வை வைகறை பொழுதில் நீராடி நாம் எழுந்து நம்ம அந்த விரதத்தை செய்யும்போது அந்த பாவை நோன்பை நோக்கும் பொழுது நாம் நெய்யுண்ணோம் பால் உண்ணோம். ஆனால் காலங்காலத்தால் எழுந்து குளிச்சிருவோம். நாட்காலை நீராடி. அது மட்டும் இல்லை, வெளிப்புற தோற்ற அலங்காரங்களில் எம்மை ஆட்படுத்தி கொள்ள மாட்டோம். மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும். எங்கள் உடல் தூய்மைக்காக நீராடிட்டோம், உடலை உடலும் மனதும் தூய்மையாயிற்று. இனி மையிட்டு எழுதி புற அழகை இப்போ செய்ய வேண்டியதில்லை. எங்களுடைய இறைவனுடைய இறை சிந்தனையில் அக அக இருள் நீங்கி ஒளி விடும்போது அதுவே எமக்கு அழகு. அதனால மையிட்டு எழுத தேவையில்லை. மையிட்டு எழுதும், கண்ணுக்கு மையிடும், மையிட்டு எழுதும், மலரிட்டு நாம் முடியும். இதெல்லாம் வந்து நாங்கள் நோன்புக்காக விட்ட விடயங்கள். செய்யாதன செய்யோம், எதையெல்லாம் செய்யக்கூடாதோ என் செய்யக்கூடாது என்ற அறநூல்கள் விலை விலக்கி வைத்திருக்கின்றனவோ அவை அனை அதை அவை எதையும் நாம் தீய செயல்கள் எவையும் நாம் செய்ய செய்வதில்லை. ஏன்னா இறை அதாவது பின்னையன் பிழைகள் பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானைன்னு நம்பி ஆரூரார் பாடுவார். இறைவன் அடைக்கலம் ஆயிட்டோம்னா அவன் நம்மளுடைய பிழைகளை பின்னையன் பிழைகள் பொறுப்பான், அடைக்கலமான பிறகு பிழையெல்லாம் தவிர பணிப்பான். அப்போ செய்யாதன செய்யும், அது தகுதி, முதல் தகுதி. அறவழியில் நிற்றல், இறை இறை வழிபாட்டுக்கு நோன்புக்கு முதல் தகுதி செய்யாதன செய்யும். என்ன செய்யாதன? அறநூல்கள் எவையெல்லாம் விலக்கியனவோ அவற்றையெல்லாம் செய்ய மாட்டோம். அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். தீக்குறளை சென்றோதோம். இதை ஒன்றொன்றாக நம்ம இன்னும் சற்று விளக்கமாக கூட பார்க்கலாம். பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி. அது என்ன பாற்கடலுள் பையத்துயின்ற? பாற்கடல் வந்து எவ்வளவு அள்ள அள்ள எடுத்தாலும் குறையாது, வற்றி விடாது. அதுபோல் இறைவனுடைய அன்பு மனிதர்களுக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும். நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோன்னு சொல்லும்போது நீங்க தெரிந்து கொண்ட இந்த நல்ல விஷயங்களை நான்கு பேருக்கு எடுத்து சொல்லுங்கள். நாம் பெற்ற பயனை உலகம் அனைவருக்கும் எடுத்து செல்லுங்கள்ங்கிறது ஆண்டாள் நாச்சியாரோட செய்தி. எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய பட்டியலில் செய்யாதன செய்யும் சி தீக்குறளை சென்றதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உயிமாறெண்ணி உகந்த இளவர் எம்பாவாய். இதில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக நம்ம சில விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. அறம்ங்கிறது வந்து செய்யாதன செய்யும், எதெல்லாம் அதை பொதுவாக சொல்லிடுறார், பொத்தாம் பொதுவாக செய்யாதன செய்யும். அது என்ன செய்யாதன? அறநூல்களில் வந்து அவ அவை அவை செய்யணும்னு சொன்ன நல்லவற்றை தவறாமல் செய்யணும். அறநூல்கள் அல்லன என்று விலக்கியவற்றை செய்யவே கூடாது. அப்படியானால் நல்லன ஆற்றுதல் அல்லன அகற்றுதல், இதுதான் அறம் என்பது நாச்சியாருடைய வாக்கு, திருவாக்கு. இந்த இரண்டும் திருக்குறளுக்கு ஒப்ப. அப்போ நல்லன ஆற்றுதலும் அல்லன அகற்றுதலும் அறம். எது நல்லன ஆற்றுதல்? ஈகை அப்படிங்கிற தானம் செய்வது, ஏழைகளுக்கு உதவுவதும் அறம். அதுபோல பொய் சொல்லாமல் இருப்பது, கொலை களவு செய்யாமல் இருப்பது அறம். இது வரைக்கும் நம்ம இந்த பொய் கொலை கொலை களவு செய்யாமல் இருந்தோம்னா அறவழியில் நிற்கிறோம்னு அர்த்தம். அறம்பொருள் இன்பம் என்று நூலை வகுத்த வள்ளுவர் அறத்துப்பாலில் எது செய்ய வேண்டும் எது செய்யக்கூடாது என்று தெளிவாக வரையறுக்கிறார். எது செய்யணும்னு சொல்றாரு? கல்வி, கேள்வி, ஊருடன் ஒத்து வாழ்தல், அன்பு, அருள், இதெல் இதெல்லாம் செய்யக்கூடியதுகள் அவர் பட்டியலிடுகிறார். அதற்கு ஒரு ஒரு அதிகாரம், ஒரு ஒரு பத்து பத்து பாடல்களாக அதிகாரங்களாக வகுத்திருக்கிறார். கள்ளுண்ணாண்மை, வெகுளாமை, சிற்றினம் சேராமை, இப்படி செய்யக்கூடாதவைகளை எல்லாம் அவர் அறநூல்களில் எடுத்து காட்டியிருக்கிறார். இதை இதை எல்லாத்தையும் தனித்தனியாக லிஸ்ட் போடாம செய்யாதன செய்யும், தீக்குறளை சென்றோதம். அது என்ன தீக்குறளை? குறளை என்றால் கோள் சொல்வது.
குறளை சொல்வதே கோள் தீயதுதான். அதிலும் நல்ல குறளைன்னு இருக்கா? பொதுவாக இரண்டு பேர் பேசி கொண்டு இருக்கும் பொழுது அங்கு இல்லாத மூன்றாவது நபரை பற்றி நல்ல நல்ல விஷயங்களை பேசினால் கூட அதை சரியென்றோ ஆமென்றோ இல்லை என்றோ மறுக்க வாய்ப்பில்லாத ஒருவருடைய காரியங்களை பற்றி பேசுவது கோள் கோள் பரிமாறிக்கிறதுன்னு பேர். அது கூட செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதுவும் ஒருவரை பற்றி தீமையான பொய்களை புனைந்து சொல்லக்கூடியது வந்து கோள் சொல்லுதல். இவன் அதை பண்ணிட்டான், இந்த தப்பு பண்ணிட்டான், அது அதை வந்து செய்யக்கூடாதுல்ல, ரொம்ப தெளிவான விஷயம். தீக்குறளை சென்றோதோம், அதுல தீக்குறளை இச்சு வரும், தீக்குறளை சென்றோதோம். அப்போ அது வந்து நீங்க செய்யக்கூடாதது கோள் சொல்லுவது. தீக்குறளை சென் மற்றவர்களிடம் சென்று கோள் உரைத்தலை செய்ய மாட்டோம். அடுத்த வரி பார்த்தீங்கன்னா, ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி. இது செய்ய வேண்டியதில் நாச்சியார் பட்டியலிடுகிறார். நம்ம ஏற்கனவே ஐயமிட்டு உண் ஔவையாருடைய ஆணை, ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒளியேல், அவ்வியம் பேசேல், அக்கம் சுருக்கேல், இதெல்லாம் வந்து ஆத்திச்சூடி படிச்சிருப்போம். நிறைய பேருக்கு அந்த அவ்வியம் அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப் பெறும் வள்ளுவர். விலக்கிய செயல்களை செய்பவனும் செய்யக்கூடாததை செய்யக்கூடியதை செய்யாமல் இருப்பதும் அவ்விய நெஞ்சத்தான், அடுத்தவனுக்கு கெடுக்கணுங்கிறதே தொழிலா அலைகிறவனும் எல்லோரும் இன்புற்றிருக்க நினைக்கக்கூடிய செவ்விய மனம் படை படித்தவனும் அந்த அவ்விய நெஞ்சத்தான் நல்லா இருக்கான். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும், எல்லோரும் இன்புற்றிருக்க நினைக்க ஒருத்தன் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இது ஏன் நடந்ததுங்கிறத பற்றி அதுக்கு விடை தெரியாத ஒரு இதில் அவர் சொல்றாரு, இதை ஆன்றோர்களும் உலகமும் நினைத்து பார்க்கும். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும் அப்படிம்பார். அப்போ அவ்வியம் பேசேல், அப்போ ஐயம் ஐயமிட்டு உண், ஐயம் ஒரு சொல். ஐயம் நாச்சியார் தெளிவாக இரண்டு சொற்களை பயன்படுத்துகிறார். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி. இந்த சொல்ல பார்த்தீங்கன்னா ஏதோ ஆந்த ஆந்தையை போய் ஆந்தையை கைகாட்டி சொல்றாரு அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. அப்படி இல்லை. ஐயம் என்ற சொல்லும் பிச்சை என்ற சொல்லும் இரண்டு சொற்கள், பொருள் ஒன்றுன்னு எல்லாரும் நினைப்பீங்க. ஐயமும் பிச்சை இடுறது தான், ஆந்த பிச்சையும் பிச்சை இடுறது தான். ஆனால் அப்படி அல்ல. ஐயம் என்பது உலக நலனுக்காக. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பள்ளி என்பது அந்த இடத்துல ஆசிரியர்கள் உறங்குவதும் மாணவர்களுக்கு குருகுலத்திலிருந்து கற்பிக்கக்கூடிய இடத்துக்கு பள்ளின்னு பேர். அவருக்கு கற்பித்தல் மட்டுமே தொழில், அவருக்கு வேறு வருமானம் இருக்காது. அப்போ ஆசிரியர்கள், துறவு மேற்கொண்டவர்கள், சான்றோர்கள், வயதானவர்கள், பொருள் தேட வழி இல்லாதவர்கள், இவர்களுக்கு எல்லாருக்கும் நம்ம வந்து உடல் வலிமை இருக்கிறவங்க, பொருள் தேடும் வலிமை இருக்கிறவங்க, இவர்களுக்கு ஈகை பொருள் தருவது பிச்சை அல்ல, அதற்கு பெயர் ஐயம். ஐயத்துக்கும் பிச்சைக்கும் வேறுபாடு உண்டு. பிச்சை என்பது வறியவன், வழி இல்லாதவன், அனைத்தையும் இழந்தவன், வாழ வழி இல்லாத பிச்சை எடுப் எடுப்பது அப்படிங்கிறது ஏழ்மை நிலையை அடைந்தவர்களுக்கு கொடுப்பது. இவர்கள் அறச்செயல்களால் ஆசிரியர் பணியிலிருந்து இப்போல்லாம் வந்து ஒரு டீச்சர்னா ஒரு அப்பாயின்மெண்ட்டு, ப்ரொஃபஸர் அப்படி ஹெட்மாஸ்டர், ஸ்கூல் டீச்சர் அப்படிலாம் ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து அரசே அவர்களுக்கு பணி ஆணையை கொடுத்து அவர்களுக்கான ஊதியத்தை வழங்குது. அந்த காலத்தில் இவைகளெல்லாம் சமுதாய கடை கடமைகளாக இருந்தன. அப்போ இதுவெல்லாம் ஒரு வாழைத்தோட்டம் போட்டிருக்கான், அவர் வீட்டில் விளைஞ்ச வாழைக்காயை கொண்டு கொடுப்பாரு. கரும்பு தோட்டம் போட்டிருக்கான், கரும்பு கொண்டு கொடுப்பாரு. நெல் பயிரிட்டவன் நெல்லை கொண்டு கொடுப்பாரு. இதெல்லாம் வந்து அவர் அவர் சமுதாயத்துக்காக தன்னுடைய ஆசிரியர் பணியை செய்கிறாரு, அவருக்கு கொண்டு போய் இவங்க கொடுக்குறாங்க. அதற்கு பெயர் ஐயம். ஐயமிட்டு உண் என்பது உன் சமூக பங்கில் கடமையாற்றும் இன்னொருவருக்கு நீ அவருடைய வாழ்வியல் சுமையில் சுமையில் பங்கு பெறுவது, அது ஐயமிட்டு உண்தல், அது பிச்சை அல்ல. அனைத்தையும் இழந்து வறிதே வந்து தன்னுடைய வாழ் வாழ்வுக்காக மற்றவர்களிடம் கை இறந்து நித்தல், ஈயன இரத்தல் இழிந்தன்றுன்னு சொல்லுவார். ஈயேன் என்றால் அதனிலும் இழிந்தன்றுன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த இழிந்த நிலைக்கு போ போறவர்கள் தான் பிச்சை எடுப்பாங்க. அப்போ பிச்சை இடுதலும் ஒரு விதமான சமூக கடமை. நான் தனி ஒருவனுக்கு மன உணவு இல்லையெனில் ஜெகத்தினை அடித்திடுவோம்னு பாரதியாருடைய அறச்சீற்றமும், இறந்தும் உயிர் வாழ்வது வேண்டின் பறந்து கெடுக உலகை இயற்றியான் என்று உலகத்தை படைத்த இறைவனை சபிக்கின்ற வள்ளுவனுடைய அறச்சீற்றமும். அப்ப அந்த நிலை யாருக்கும் வந்து விடக்கூடாது. ஒருவர் எல் அனைத்தையும் இழந்து இருக்கிறார்னா பசியோடு இருக்கக்கூடாது. அவர்களுக்கு தருவது பிச்சை, பணி செய்பவர்களுக்கு பங்கெடுப்பது ஐயம். இது இரண்டும் செய்ய வேண்டியது. அப்ப ஐயமும் பிச்சையும் எவ்வளவு செய்யணும்? ஆம்தனையும் கைகாட்டி முடிந்த அளவு செய்யணும். யா உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு, உங்களுடைய இயல் உங்களுடைய சக்தியை மீறி இல்லை, சக்திக்கு உட்பட்டு. ஆம்தனையும், ஆம் உங்களால் முடியும் அளவும் ஆம்தனையும் கைகாட்டி கையிலிருந்து கொடுத்து உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். யார் உய்யுமாறு? இந்த மனித பிறவிக்கு வந்த நாம் பரமனுடைய திருவடியை அடைந்து உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய்ன்னு இந்த பாடல்ல இதெல்லாம் பாவை நோன்புக்கான செய்யும் கிரிசைகளாக பட்டியல் இடுகிறார் நாச்சியார். மகிழ்ச்சியோடு இதெல்லாம் செய்யுங்கிறார். உய்யுமாறு எண்ணி இதெல்லாம் மகிழ்வோடு இந்த தொண்டுகளெல்லாம் செய்யும் பொழுது பரமன் தனக்கே செய்ததாக உன்னில் சிறியோருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்பது விவிலியத்தின் வாக்கு. அது இறைவன் ஒரு பொருள் ஒன்றுதானே. அவர் சொல்வார், தனக்கே செய்ததாக எண்ணி உகந்து செய்யணும் அப்படிங்கிறார். உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு நாச்சியார் அழைக்கிறார். தாயாருடைய கட்டளையை ஏற்று அதை செய்வோம். இப்பொழுது வாழ்க்கை இனிமையாக இருப்பதற்கு திருவெம்பாவை பாடலுடைய இரண்டாவது பாடல் என்ன சொல்கிறது? பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய். முதற் பாடல்ல வந்து ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை யாம்பாட கேட்டேயும், அந்த ஜோதி அரும்பெரும் ஜோதி. இப்ப இரண்டாவது பாடல் என்ன சொல்றாரு? பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும் இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய். அவர் திருப்பி சொல்றார், நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் இதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார்யாம் ஆர்கிலோர் எம்பாவாய்ன்னு இந்த இரண்டாவது பாடல்ல மாணிக்கவாசகர் அருள்கிறார். இந்த பெண்கள் துயிலெழுப்ப ஒரு பெண்ணின் வீட்டுக்கு செல்கிறார்கள். அந்த அந்த பெண் முந்தைய நாள் சிவபெருமானை குறித்து பேசும் பொழுது, எனது மனமொழி மெய்யெல்லாம் இறைவன் பரஞ்சோதி அகண்ட ஒளியாக இருக்கக்கூடிய இறைவன் பால் மட்டுமே என் மனமொழி மெய்யெல்லாம் இருக்கிறது. என்னுடைய அணுக்கம், என்னுடைய சிந்தனை அனைத்தும் முக்கரணங்களெல்லாம் நான் வந்து பாசம் பரஞ்சோதிக்கே அப்படின்னு சொல்வேன். ஒரு நேரம் ரெண்டு நேரமா, இரவு பகலா, பகலிரவா, நாம் பேசும்போதெல்லாம் எப்போது பேசினாலும் இராப்பகல் நாம் எப்போது பேசும்போதும் பேசும்போதும் எப்போதும் பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய். ஆனா இப்ப என்ன நடக்குது? இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்து நேரிழையாய் இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ. போதார்னா மலர் போன்ற படுக்கை, போதார் அமளினா மலர் படுக்கை. உன்னுடைய இறைவன் மேல் வைத்திருந்த பா அணுக்க பாசத்தை எல்லாம் விட்டு விட்டு இந்த நீ உன்னுடைய நேசத்தை இந்த மலர்படுக்கையில் ம மலர்படுக்கைக்கு உன்னுடைய பாசத்தை வைத்தையோ, இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி இவளை எள்ளி தோழிகள் நகையாடுவதை கேட்ட அப்பெண், பெருமான் பால் உண்மையான அன்பு கொண்ட அப்பெண் இவர்களை பார்த்து திருப்பி சொல்றார், நேரிழையீர், நே நேர்மையான அணிகள், நேர்த்தியான நகை அணிகலன்களை அணிந்தவர்களே, நாமெல்லாம் இறைவனுடைய அன்பர்கள் அல்லவா? சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் ஈதோ.
இறை சிந்தனையில் பெருமானின் புகழை பாட வேண்டிய நேரத்தில் இப்படி ஒருவரை ஒருவர் ஏசிக்கொண்டு விளையாடக்கூடிய இடம் இதுவா? முந்தைய திருப்பாட்டில் என்ன சொல்றாரு? அரும்பெரும் சோதின்னு சொல்றாரு. இங்க இந்த பாட்டுல சொல்றாரு ஏசுமிடம் இதோன்னு சொல்லிட்டு சொல்றாரு, விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசு மலர்பாதம். தேவர்களுக்கு புகழ், அவர்கள் அவர்களுக்கு கிட்டாத திருவடி ஏத்துதற்கு கூசு மலர்பாதம், அவர்களுக்கு காணாத மலர்பாதம், அந்த மலர்பாதத்தை தந்தருள வந்தருளும் தேசன். எங்கே இந்த பூமிக்கு அவன் வருகிறான். நமக்கு எளிமை எளிவந்தவனாக அந்த கூசு மலர் மலர்பாதத்தை நாம் ஏத்துதற் ஏத்தி பணிவதற்கு தந்து அருள்கின்றான், தந்தருள வந்தருள்கின்றான். அந்த தேசன் ஒளி ஒளி பொருந்திய சிவலோகன் எங்கு கூத்தாடுகின்றான்? தில்லை சிற்றம்பலத்துள் கூத்தாடுகின்றான். அந்த ஈசனுக்கல்லவா நாம் அன்பர்கள். இதை விட்டுவிட்டு என்னை எள்ளி நகையாடுதலில் உங்கள் உங்கள் காலத்தை கழிப்பது ஏனோ அப்படின்னா அந்த பெண் கேட்கிறார். ஸோ அந்த முதல் பாடல்ல ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை, அந்த அகண்ட ஒளியாக இருக்கக்கூடிய பேர் பேரின்ப ஒளி இறைவனை காண்பதற்கு அரிதானவன்கிறதுனால அரும்பெரும் ஜோதியை அப்படின்னு அங்க சொல்றாரு. இங்க வந்து பக்தி வலையில் படுவோன் காண்கங்கிறதுல இந்த பெண்களுக்கு எளிவந்தவனாக விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசு மலர்பாதம் அதை தந்தருள வந்தருளும் தேசன். இந்த பு புவனியில் சேவடி தீண்டி நமக்கு கூசு மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் நடமாடும் கூத்தன், அவனுக்கு நாம் அன்பர்கள் அல்லவா? ஈசனார்க்கு அன்பார் யாம் பாடையிலோர் எம்பாவாய். அவனை குறித்து பாடுங்கள், என்னை ஏளனம் செய்வதற்கு உங்களுடைய மனமொழி மெய்களை செலவழிப்பது ஏனோ என்று அவர்களுக்கு பதிலுரையாக இந்த பெண் சொல்கிறார். அப்ப பாருங்க, அந்த இறை சிந்தனையிலிருந்து பிறன் பிறழ்ந்து வேற்று பொருளை பேசும்போது கூட ஒருவரை ஒருவர் நெறிப்படுத்திக் கொள்கிறார்கள். அனைவரும் ஒன்றாக ஒரே சிந்தனையில் நாம் பாடி புகழ வேண்டும். ஈசனர் ஈசனார்க்கு அன்பார்யாம் பாடையிலோர் எம்பாவாய் என்று இந்த பாடலை முடிக்கிறார். அந்த ஒரு ஒருமுகப்பட்ட சிந்தனையில் இந்த தோழிமார் அனைவரும் நீராடச் செல்கிறார்கள். இறை சிந்தனையோடு ஒருவருக்கு ஒருவர் தங்களுடைய இறை செய்தியை பரிமாறிக்கொண்டு செல்கிறார்கள் என்ற அளவில் இந்த இரண்டாவது பாடலை நிறைவு செய்து திருப்பாவை மூன்றாவது பாடலையும் திருவெம்பாவை மூன்றாவது பாடலையும் அடுத்த அமர்வில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மாயோன். திருச்சிற்றம்பலம்.